எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் தீவிர அரசியலில் களமிறங்கியிருக்கிறார். எச். வினோத் இயக்கத்தில் நடித்து வரும் ஜனநாயகன் படம்தான் விஜய்யின் கடைசி படம் என்று கூறப்படுகிறது. விஜய் ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்திருக்கிறார். பாபி தியோல், நரேன், மமிதா பைஜு, பிரியாமணி உள்பட பலர் நடித்துள்ளனர். சமீபத்தில் இப்படத்தின் படப்பிடிப்பு பணிகள் திண்டுக்கல், கொடைக்கானல் பகுதியில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இறுதிக்கட்ட படப்பிடிப்பு பணிகள் சென்னையில் நடைபெற்றது. இந்த நிலையில் ஜனநாயகன் படத்தின் படப்பிடிப்பு பணிகள் நிறைவடைந்துள்ளது. இதையடுத்து படப்பிடிப்பில் பணியாற்றிய அனைவருக்கும் விஜய் சார்பில் பிரியாணி விருந்து கொடுத்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. படத்தின் டீசர் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனநாயகன் படப்பிடிப்பு நிறைவடைந்த நிலையில் விஜய் முழுநேர அரசியலில் மட்டுமே ஈடுபடப் போவதாக கூறப்படுகிறது. கட்சியின் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தையும் விஜய் நடத்த திட்டமிட்டுள்ளாராம். இது தொடர்பான முக்கிய அறிவிப்பை விஜய் விரைவில் வெளியிடப் போகிறாராம். ஜனநாயகன் படம் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளையொட்டி திரைக்கு வருகிறது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.